என்னம்மா சொல்கிற அப்பா கிட்ட? ஆ, ஏன் வாங்கி வச்சிட்ட பாப்பா?
ம்.
ஏன் பாப்பா என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
பெரிய கடையெல்லாம் திறக்கல இங்கே.
சாப்பிடாம பொரி உருண்டை இல்லையாம்மா? கடைங்க திறக்கல பாப்பா.
நாளைக்கு வாங்கிட்டு வரேன். சாப்பிட்டோம் ஏதோ ஒன்று.
தெரிஞ்சிருச்சு, இனிமேல் வெயிட் பண்ணோம்னா பொரி உருண்டை கிடைக்காது. ஏ பாப்பா, முறுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்.
சாப்பிட்டு முறுக்கு சாப்பிட்டேன். நல்லா இருக்கா?
அப்பா இவ்வளோ நேரமாக பாப்பா அந்த முறுக்கு எடுத்து சாப்பிட்றக்கு. பொரி உருண்டை இருந்தால் முறுக்கு கேட்குற, முறுக்கு இருந்தால் பொரி உருண்டை கேட்குற.
ம், சாப்பிட்டு.
என்னதான் பண்ணுறது பாப்பா உங்ககிட்ட? ரொம்ப செல்லம் பண்ணுற பாப்பா. அதுவும் அப்பா வந்தால் மட்டும்தான் செல்லம் ஜாஸ்தி உனக்கு, இல்லையா?
ம்.
ம், இல்லை செல்லம் அப்பா வந்தால் தான் எனக்கு செல்லம். எப்படி பார்க்குறான் பாருங்கப்பா.
ம்.
ஏ தங்கம், ஆ பட்டுக்கீழி பெடிகிரி பிடிக்கிறதில்ல, சாப்பாடு பிடிக்கிறதில்ல, முறுக்கு பொரி உருண்டை, முறுக்கு பொரி உருண்டை.